பிஜேபி ஆபத்தை சொல்றாரு சார்.
போவாங்களான்னு
பிஜேபி ஆபத்து, அது தமிழ்நாட்டுல பிரச்சனை இருக்குன்னு ஆறு கொஸ்டின்.
உங்களுக்கு எப்படிங்க ஆபத்து? 4 எம்எல்ஏ வச்சிருக்கிறவங்க எப்படிங்க உங்களுக்கு ஆபத்தா இருக்கும்? நீங்க ஆட்சியில உட்காந்துருக்கீங்க, பெரியார் மண்ணுன்றீங்க, திராவிட மாடல் ஆட்சின்றீங்க, 4 எம்எல்ஏ இருக்க கட்சி பார்த்து பயப்படுறீங்க. அப்ப பெரிய கட்சின்னு ஒத்துக்கோங்க. ஏடிஎம்கே பார்த்து பயம் இல்ல, விஜய் பார்த்து பயம் இல்ல, சீமான பார்த்து பயம் இல்ல, பிஜேபி பார்த்து பயம் என்ன? அவ்வளவு பயமுறுத்திட்டாங்க. அப்ப அவ்வளவு பெர்ஃபார்மன்ஸ் வளர்ந்துட்டாங்க தானே.
இனிமே இங்க நான் தான் ரங்கராய சக்திவேல்.
யாருங்க பயமுறுத்த முடியும்? ஒரு ஹெட் மாஸ்டர் வந்து என்ன ஸ்டூடெண்ட் வந்து பயமுறுத்தான்னு சொன்னாருன்னா என்ன அர்த்தங்க? ஒன்னு ஹெட் மாஸ்டர் பலவீனமா இருக்கா, இல்ல ஸ்டூடெண்ட் பலமா இருக்கா? ரெண்டு தானே உண்மை.
ஏன்னா ஸ்கூல் படிக்கிறப்ப தான் அழுதுக்கு இருந்த, என்ன பண்ண எருவு மாடு நீ தான்டா வாத்தியாரு, நீ ஏன் அழுகுற?
இல்ல, நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன். எனக்கு ஒருத்தன் நாள் குடிச்சிட்டான்.
நாலு குறிச்சிட்டானா?
ஆமா.
டேய், ஸ்கூலுக்கு போறதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் தான்டா பயப்படணும், வாத்தியார் ஏன் பயப்படுறீங்க?
Sir. Good morning.
Hello,
உங்க போர்டை கொஞ்சம் தொடங்கிட்டு.
சார் நான் சொல்ல புரியுதா சார்?
அவர் சொல்றது ஒன்றிய அரசு மோடி அரசியல் போர் பண்பாட்டு போரை நிகழ்த்த போறாங்க தமிழ்நாட்டுக்கு.
நான் சொல்ல புரியுது சார், நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? நீங்க சார் சார் வாங்க பண்பாடு பேசிடுவோம், வாங்க முதல்ல பண்பாடு பேசிடுவோம், முதல்ல வாங்க.
கீழடியில இருந்து பல பிரச்சனையும் சொல்றாங்க.
என்ன வந்திருக்கு சொல்லுங்க, வாங்க கீழடி வாங்க பேசுவோம். கீழே என்ன பிரச்சனை? அதுக்கு ஒரு ப்ரூஃப் கேட்க மாட்டாங்களா? நீங்க சொல்றீங்க சார் நான் 35 வருஷமா மீடியால இருக்கீங்கன்னு, காட்டுங்க, எப்ப ஜாயின் பண்ணீங்க கேட்க மாட்டேனா? ஆதிச்சநல்லூர் ஏற்றுக்கொண்டவரால கீழடி ஏத்துக்க முடியாதா? ஆதிச்சநல்லூர் ஏத்துக்கிறாங்க, கொற்கை ஏத்துக்கிடுச்சு, கொடுமணல் ஏத்துக்கிடுச்சு, உறையூர் ஏத்துக்கிடுச்சு, தமிழ்நாட்டுக்குள்ள காஞ்சிபுரம் ஏத்துக்கிடுச்சு, மாமல்லபுரம் ஏத்துக்கிடுச்சு,
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
அங்கெல்லாம் குடியிருப்பு இருந்து ஏத்துக்கிடுச்சு. சென்ட்ரல் கவர்மெண்ட் இவ்வளவு ஏத்துக்கிடுது, கீழடி மட்டும் ஏத்துக்கிட மாட்டதா?
இல்ல, கீழடி ஆய்வுன்றது ரொம்ப நமக்கு வந்து ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்தது சார்.
எங்க ஆதிச்சநல்லூர் வரலாற்று கம்மியா வாய்ந்ததா?
இல்ல, நான் அப்படி நான் குறிப்பிட்டு சொல்லல சார்.
கொற்கை உங்களுக்கு அங்கெல்லாம் என்ன தெரியுமா?
தெரியும் சார்.
என்ன தெரியும் சொல்லுங்க. கொடுமுடியில கிடைச்ச ஒரு விசேஷமான விஷயம் சொல்லுங்க நீங்க.
சிக்கிக்கிட்ட நீ சாமி, தப்பிக்க முடியாது ராஜா, வாசமா சிக்கிக்கிட்ட, உன்னை வச்சு அடிப்பான்.
நான் சொல்லட்டுமா உங்களுக்கு? ஆனா அவன் அகர முதலி வந்து வருஷப்படி கிடைச்சிருக்காங்க. இந்தியாவுல எங்கேயும் கிடைச்சிருக்காங்க, எந்த லாங்குவேஜ் கிடைச்சிருக்கு. தமிழுக்கு ஒரு பெரிய சிறப்பு கிடைச்சு.
முன்னந்தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர், மூத்த தமிழ்மொழி குணர்வில் மூத்தவர், தென்னன் பாண்டியன் குமரி குடிமையர், திசையெல்லாம் பரந்துலகை அளந்தவர், இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர், இந்திய நாவலன் தேயத்து இறைமையர். என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள்.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
எங்கேயுமே கிடைச்சது கிடையாது. அல்பாபெட்டிக்கல எங்கேயுமே கிடைச்சது கிடையாது.
வெறும் கீழடி மட்டும் சொல்ல, பண்பாட்டு போருன்னும் போது எங்களுக்கு மும்மொழி இல்ல, எங்களுக்கு ரைட் சார், இந்த எனக்கும் தெரியும் சார் இந்த வரலாறு.
வாங்க, இப்ப கீழடி சொன்னீங்க, நான் கீழடி சொன்னோன்னு நான் இப்ப கொற்கை சொன்னோனே, கொடுமுடியை சொன்னோனே,
எங்க சொல்லு? முதல்ல அவரை பேச சொல்லுங்க. அப்ப நீ மனப்பாடம் பண்ணல.
எங்களுக்கு மும்மொழி கொள்கை வேண்டாம், இருமொழி கொள்கை தான் அப்படின்றாங்க.
வாங்க வரலாறு சொல்லுங்க. அடுத்த விஷயம் பேசுமா? அடுத்த விஷயம் முதல்ல கீழடி வந்தீங்களா?
அடுத்து ஆமா முடிஞ்சது.
கீழடி சொன்னா ஆதிச்சநல்லூர் ஆந்திரா கிடையாது, கொற்கை கர்நாடகா கிடையாது, இதெல்லாம் ஏற்றுக்கொண்டாம கீழடி வேணும் நான் சொல்றேங்க, ப்ரூஃப் வேண்டும் இல்லைங்க.
பட் கீழடி வேண்டும் சார். கீழடிக்கான
காமிங்க.
ஏங்க என்னங்க காமிங்க காமிங்க என்ன?
போற போக்கில் இல்ல
நான் என்ன அப்ப என்ன வீடியோ பைட் இருக்குன்றதை நான் வந்து பொய்யா சொல்ல முடியும் சொல்லுவேனா? நான்?
பொய்யாதான் சொல்றீங்க. இருக்குன்னு சொன்னா கேட்டு உட்காந்துருப்பான். ஆமா இவர்கிட்ட இருக்குன்னு சொல்லி எல்லாம் வேடிக்கை பாப்பான்னு சொல்லிட்டீங்களா? அப்படிலாம் முடியாது. எங்கள்கிட்ட இருந்துதான் வெளிப்படுத்துங்க.
நான் கீழடி வேண்டாம்னு சொல்றேன். அப்ப ஆதிச்சநல்லூர் ஏத்துக்கிறது இதே மத்திய அரசு, கொற்கை ஏத்துக்கிறது, கொடுமுடி ஏத்துக்கிறது, கீழடி மட்டும் ஏத்துக்காதா?
சார் தமிழிசை உள்ளிட்டோர் பலரெல்லாம் கீழடியை பாராட்டி பேசியிருக்காங்க சார்.
ஏங்க கீழடியை பாராட்டி பேசாத ஒரே ஒரு பிஜேபி காரன் சொல்லு, ஒருத்தர் சொல்லுங்க.
எல்லாரும் தான் பாராட்டினாங்க. அதை டெல்லிக்கு சொல்ல வேண்டிய தேவை யாருக்கு இருக்கு?
அப்புறம் ப்ரூஃப் வேணும்லங்க, கிளைம் பண்ண
ப்ரூஃப் என்ன? உங்க தலைவர்கள் தான், உங்க கட்சி இங்க இருக்குதுல்ல இங்க.
யாரு? தமிழிசை அவர்கள் சொன்னாங்கன்னா நாங்க வந்து என்ன மாத்திருமாச்சு, தமிழ்நாட்டை பூரா சோழர்கள் ஆண்டாங்கன்னு சரின்றீங்களா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அதான் மும்மொழி கொள்கை வேண்டாம், இருமொழி கொள்கைன்றாங்க.
என்ன பிரச்சனை? தமிழ்நாட்டுல ஏன் எல்லா பள்ளிக்கூடத்தும் மும்மொழி வச்சிருக்கீங்க? தமிழ்நாட்டுல ஹிந்தி கிடையாதுன்னு சொல்லுங்க, எடுத்து விட்டுருங்க.
இந்தி திணிக்காதீங்கன்றாங்க சார்.
யாருங்க திணிச்சா?
இப்போ மகாராஷ்டிராவிலையும் அதே இஷ்யூ சார்.
யாரு திணிச்சா? ஏங்க தமிழ்நாட்டை பத்தி பேசுங்க, நான் மகாராஷ்டிரா தனியா வரேன்.
மகாராஷ்டிராவிலையும் சேம்.
சொன்ன குறுக்க பேசாரா என் கோழி குஞ்சு குறுக்க பேசாரா? என்ன டேய், கையில கரலா கட்ட வச்சிருந்தா ராமாயணத்துல வர பீமன் என்ன போனக்கு?
அடுத்து பாருங்க, திரு ஸ்டாலின் அவர்கள் பாதையிலேயே நாங்களும் போறோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டாங்க.
தமிழ்நாட்டை பத்தி பேசுங்க. இல்ல அவர் பதில் சொல்லிட்டாரு, நீங்க அதான் போய் இப்ப நீ ஏன் தமிழ் முதலமைச்சர் நீங்க அசிங்கப்படுத்துறீங்க? நீங்க பண்றதுக்கும் நாங்க பண்றதுக்கு வேறங்க. அவர் சொல்லியிருக்காரு, நீங்க சொன்னீங்களே இவர் பாதையில வந்துட்டாரு, அவர் சொன்ன சிவசேனா சொன்ன விளக்கங்க. மூணாவது மொழி தமிழ்ல கிடையாது. தமிழ்நாட்டுல எங்க மூணாவது மொழி வந்து கம்பல் பண்ணிருக்காங்க நீங்க சொல்லணும். இந்த பக்கத்துல செல்வ உட்கார வச்சிருக்கீங்களே, அவங்க ரெண்டு கல்விக் கொள்கை கொண்டு வந்தாங்க, தேசிய கல்வி, ரெண்டுலுமே ஹிந்தி சொல்லியிருக்கு. இங்க எனி இந்தியன் லாங்குவேஜ் எது திணிப்பு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
அந்த புள்ளியில இந்தி வந்துதான் நிக்கும் சார்.
படிக்க வருமா வராதா? படிக்க வருமா வராதாங்க?
படிக்க வரும் சார்.
அப்புறம் என்னங்க,
யாரோ பார்வதி நம்பியாரா உங்களை கூப்பிடுறாங்க. யார் பாஸ் அந்த பார்வதி நம்பியார்?
பார்வதி நம்பியார் இல்லடா, பிரைவேட் நம்பர்.
அப்ப ரெண்டுக்கும் ஒரே ஸ்பெல்லிங் தானா?
ஹிந்தின்னு சொன்னவங்க வந்து திணிக்கல. ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் ரெண்டு முறை நடத்திருக்கீங்க, 35லயும் 65லயும். யாரை எதிர்த்து நடத்துறீங்க? யார் கவர்மெண்ட்ல இருந்தா? அவரை பக்கத்துல உட்கார வச்சிருக்கீங்க. ரெண்டு முறை ஹிந்தியை திணிச்ச காங்கிரஸா ஹிந்தி வேண்டாங்க எனி இந்தியன் லாங்குவேஜ் சொன்ன பிஜேபியா? திமுக காரங்க எத்தனை பேர் ஸ்கூல்ல ஹிந்தி சொல்லி தான் சொல்லுங்க. அப்ப என்னுடைய ஏழை அரசு பள்ளி மாணவன் மட்டும் ஹிந்தி படிக்க கூடாது. காசு வச்சிருக்க நீங்களா ஹிந்தி படிப்பீங்க.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன், உனக்கு தக்காளி சட்னி.
அண்ணன் தயாநிதி மாறன் மத்திய அமைச்சருக்கான காரணம் வந்து கலைஞர் சொல்லியிருக்காரு, 10 காரணம். அதுல ஹிந்தி தெரியும் என்பது ஒரு காரணம். அப்ப எங்க பிள்ளைகளை ஹிந்தி தெரியாம போயிடணும்.
பண்பாட்டு போர் அரசியல் போரும் சொல்றாங்க.
சொல்லுங்க.
பிஜேபி வந்து அரசியல் போர்.
அதான் அரசியல் போர் தான் நான் முதலே சொன்னேன்.
ஆமா.
அந்த தமிழ்நாட்டுல அந்த கட்சி காலே ஊன முடியாதுன்னு அன்வர் ராஜா சொல்லிட்டாரு, மூத்த அரசியல்வாதி சொல்லிட்டீங்க.
ம். ரைட்.
அப்ப ஏன் டிஎம்கே டவுட் வருது?
அந்த பயப்புள்ள போடா.
ஆ.
நீங்க தானங்க சொன்னீங்க கால் ஊன்ற முடியாதுன்னு.
சரி.
அப்ப கால் ஊன்றாத ஒரு பிள்ளைக்கு ஏங்க பயப்படுறீங்க? இன்னும் ஊனியே நடக்க என்ன நினைக்கிறீங்க? தவழும் போதே இந்த வருத்தம் வருது, நடந்தா ஓடுனா என்னங்கிற அந்த பீதியா?
இல்ல சார், பிஜேபியை பாருங்க, அன்வர் ராஜாவுக்கு பிடிக்கல, எங்க ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு பிடிக்கல.
அப்படின்னு ஏன்னா நீங்க பிள்ளைக்கு வந்து பதவி கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்க. கடவுள் மறுப்புங்கிறது திமுகவுடைய அடிப்படை, சூப்பா தூக்கி விட்டாங்க. குடும்ப அரசியல் கிடையாதுங்கிறது பாஜக பாமகவோட அடிப்படை, தூக்கி விட்டாங்க. அப்ப அடிப்படை மீறி நீங்க என்ன வேற என்ன சித்தாந்தம் பேச போறீங்க? பண்பாட்டு போர்.
அதெல்லாம் சிரிச்சுக்கணும். அதை வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, தனியாக உட்காந்து ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சுட்டு குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. நகைச்சுவை எத்தனையோ நகைச்சுவைகள் வாழ்க்கையில் நடக்குது, அதை ஒரு சிரிச்சுக்கணும்.
அரசியல் போரும் குறுக்கு வழியில உள்ள வரணும்னு நினைக்கிறாங்க, அதையும் நடத்த விடாம பண்ணோம்.
என்ன என்ன குறுக்கு வழி? உங்க கூட கூட்டணி இருந்த போது என்ன போறது? முரசொலி எடுத்து காட்டவா? பாஜக பற்றி தவறான பார்வை இருக்கு, சரி பண்ணணும்னு சொல்லிட்டு முரசொலியில் வந்து காட்டவா? கலைஞர் சொன்னது பாஜக பற்றி தவறான புரிதல். நீங்க அமைச்சர்கள் இருந்த போது
மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்களே ஐயா. இதுக்கு ஒரு 4 பேர்ட்ட மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
இப்ப 6 கேள்விகளோடு மக்களை சந்திக்கிறாங்க, 6 கேள்விக்கும் டிக் பண்றாங்க. அதுல வந்து பிஜேபி வேண்டான்றாங்க, அதே போல நமக்கு நிதி தரல, ஆமா உண்மைதான்றாங்க. மக்கள் அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
நிதி தரலங்கிறது உங்களுக்கு தெரியுமா? நீங்க சொல்லுங்க.
தெரியுமா தெரியாதா? தெரியாது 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 தெரியாதா? தெரியும். வேண்டாம் தெரியும்.
மக்கள் ஒத்துக்கிறாங்கல்ல, டிக் பண்றாங்கல்ல.
மக்களுக்கு தெரியாதுங்க. நீங்க அப்படித்தானங்க எப்பயும் ஏமாத்துவீங்க. சென்னை மெட்ரோ ரெண்டாவது திட்டம் யார் திட்டம் சொல்லுங்க வாங்க. ஒவ்வொன்றா பேசுறேன் நான் ஒரு வீடியோ போடுறேன், எடுத்து வச்சிருக்கேன். தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க இந்த 11 வருஷத்துல. நீங்க பார்க்க மாட்டேங்கிற வேற விஷயம். தகவலுக்காக எப்படி பாப்பீங்க எனக்கு தெரியும்.
இல்ல கண்டிப்பா பாப்பேன் நான்.
நீங்க என்ன பாப்பீங்க எனக்கு தெரியாதா எனக்கு?
கால் சென்டர் கோகிலா கில்மா கில்மா கில்பாலே டிக்கிலோனா இங்கே வேணாம்.
ஏற்கனவே மெட்ரோ திட்டங்கள் கொலாபரேஷன்ல தான் பண்ணணுன்ற ஒரு முடிவு கூட இருந்தது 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 இருந்தது.
இல்ல, தப்பா பேசாதீங்க, தெரிஞ்சுட்டு பேசுங்க.
அப்புறம் நாங்களே பண்ணிக்கிறோம்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு முடியாத சூழ்நிலையில மீண்டும்
Let us stop here, get the proof.
காலைல ஊர்ல இன்னைக்கு ஒரு இளவு உறுதியாகி போச்சுடா.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.
நான் நேத்து
பிஜேபி நமக்கு வரக்கூடாது அப்படின்றதுல மக்கள் முடிவா இருக்காங்க போல தெரியுது.
சரி, நேத்து எத்தனை எம்எல்ஏ இருந்தாங்க பிஜேபிக்கு? இன்னைக்கு எவ்வளவு எம்எல்ஏ இருக்காங்க சொல்லுங்க.
இன்னைக்கு 4 எம்எல்ஏ.
2021 இதோட கூட்டிட்டா நீங்க என்ன செய்வீங்க?
2000
26ல இதோட கூட்டிட்டா என்ன செய்வீங்க? அதுக்கப்புறம் நீங்க அரசியல் பேச மாட்டார்.
இல்ல அத இல்ல அப்படியெல்லாம் சொல்ல முடியாது.
மாதேஷ் வந்து அரசியல் பேச மாட்டார். அப்ப மக்கள் ஏற்றுக்கொண்டாங்கல்ல?
இல்ல ஏடிஎம்
அப்ப மக்கள் ஏற்றுக்கொண்டாங்கல்ல?
இல்ல ஏடிஎம்கே உங்க கூட இருக்குது, அதனால
ஏங்க இப்ப அது உங்க நீங்க எப்படி யார் கூட நீங்க தனியா இருக்கீங்களா? டிஎம்கே காங்கிரஸ் தனியா இருக்கா? யார் தனியா இருக்கா? திமுக தனித்த ஆட்சி வந்ததா? ஆட்சிக்கு வந்திருக்கா ஒரு முறையாது?
இதெல்லாம் நடக்காது தம்பி, நடக்காது கண்ணு.
ஸ்டார்ட் பண்ணு.
இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.